இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஐந்து முக்கிய செய்திகள். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ்ல நடந்து வரும் ஒலிம்பிக் போட்டிகள்ல பூப்பந்து விளையாட்டு ஆண்கள் ஒற்றையர் பிரிவுல சிங்கப்பூர் நட்சத்திரம் லோ கியன் you சீன வீரரை தோற்கடிச்சு காலிறுதி சுற்றுக்கு முன்னேறி இருக்காரு. அவரு டென்மார்க் வீரருக்கு எதிராக விளையாட உள்ள காலிறுதி போட்டி சிங்கப்பூர் நேரப்படி நாளை, அதாவது ஆகஸ்ட் மூன்றாம் தேதி அதிகாலை மூன்று ஐந்து மணிக்கு நடக்க இருக்கு. தேசிய தினத்தை முன்னிட்டு நீண்ட விடுமுறை வருது. இதை பயன்படுத்தி சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கும் இடையே பலர் பயணம் செய்யலாங்கிறதுனால எல்லை சோதனை சாவடிகள்ல கடும் நெரிசல் ஏற்படலாம்னு எதிர்பார்க்கப்படுது. துவாஸ், ஜொஹர் சோதனை சாவடிகள்ல கால தாமதம் ஏற்படலாம்னும் அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கி போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்றி சாலை தடங்களுக்கான ஒழுங்கை கடைபிடிக்குமாறு குடிநுழைவு சோதனை சாவடி ஆணையம் அறிவுறுத்தியிருக்கு. வழக்கறிஞர் தொழில் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ள வழக்கறிஞர் ரவி மாடசாமிக்கு பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டதுக்காக பதினான்கு வார சிறை தண்டனையும் ஐயாயிரத்து ஐநூறு வெள்ளி அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு. பெண் விற்பனையாளரை வார்த்தைகளால் அவமானப்படுத்தியது, தமக்கு வணக்கம் சொல்ல வந்தவரை அரைஞ்சது, குடிக்க தண்ணீர் வேண்டுமான்னு கேட்ட உணவக ஊழியரை தள்ளிவிட்டது உள்ளிட்டவை அவர் மீதான குற்றச்சாட்டுகள்ல அடங்கும். மொத்தம் ஆறு குற்றச்சாட்டுகளை அவர் ஒப்புக்கொண்டிருக்காரு. சிங்கப்பூர்ல பதிவு செய்யப்பட்ட கார்களை ஓட்டுவோர் மலேசியாவின் விஇபி எனப்படும் வாகன நுழைவு அனுமதியை பெறுவது தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்ள உட்லாண்ட்ஸில் தகவல் மையம் ஒன்று திறக்கப்பட இருக்கு. ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி அந்த தகவல் மையம் திறக்கப்படும் அப்படின்னு மலேசிய சாலை போக்குவரத்து துறை தெரிவிச்சிருக்கு. ஈரானின் அனைத்து அச்சுறுத்தல்களுக்கும் எதிராக இஸ்ரேலிய பாதுகாப்பை உறுதி செய்யறதுல வாஷிங்டன் கட்டுப்பாடு கொண்டு இருக்கிறதா அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவிச்சிருக்காருன்னு வெள்ளை மாளிகை சொல்லியிருக்கு. ஹமாஸின் உயர்மட்ட தலைவர் படுகொலை செய்யப்பட்ட பிறகு இஸ்ரேல் பிரதமரிடம் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி பேசினப்போ இதை சொன்னதா அதிபரின் தொலைபேசி அழைப்பு குறித்த அறிக்கையில வெள்ளை மாளிகை சொல்லியிருக்கு. இந்த மாதிரி முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் முரசின் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்க. தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.